வணக்கம் இந்த வெடியா திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே தொடர்ந்து பல்வேறு பிரச்சனைகளை பற்றி நான் மூலமாகவும் ஊடக பேட்டிகள் மூலமாகவும் சட்டமன்றத்திலும் மக்களின் கவனத்திற்கு கொண்டு இப்போது இருக்கின்ற இந்த பிரச்சனையின் மீதியை உணர்ந்து நான் இந்த காணொளி மூலமாக உங்களிடம் பேசுகிறேன் திமுகவின் அயலக அணி மாவட்ட அமைப்பாளர் ஜாபர் சாதி சர்வதேச அளவில் போதைப் பொருள் மாஃியாவாக வளர்ந்து இன்றைக்கு உலகம் முழுவதும் தேடப்படும் குற்றவாளியாக இருக்கின்ற செய்தி உங்கள் எல்லோருக்கும் தெரியும் இளைஞர்கள் மற்றும் மாணவர்களை சீரழிக்கும் இந்த போதைப் பொருள் பற்றி நான் மட்டும்தான் கடந்த இரண்டரை ஆண்டு காலமாக தொடர்ந்து பேசி இந்த விடியா திமுக அரசை எச்சரித்தும் மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தியும் பேசி இது நம் அனைவரது வாழ்வியலை ஒட்டுமொத்தமாக பாதிக்கின்ற ஒரு விஷயம் இதில் அதிகமாக பாதிக்கப்படுவது நமது குழந்தைகளான பள்ளி கல்லூரியில் படிக்கும் மாணவர்களும் ஐடி துறையில் வேலை பார்க்கும் இந்த தலைமுறை இளைஞர்களும் தான் ஒரு பெற்றோராக நாம் இந்த பிரச்சனையை குறித்து சிந்தித்து பார்க்க வேண்டும் ஒரு தந்தையாகவோ தாயாகவோ நம்முடைய முதல் மற்றும் முக்கியமான கடமை நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்லதொரு எதிர்காலத்தை அமைத்து தருவதுதான் ஆளும் திமுக கட்சி நிர்வாகி அதுவும் ஒரு ஸ்டாலின் அவரின் குடும்பத்திற்கு நெருக்கமாக இருக்கின்ற ஒருவர் என்றால் தமிழ்நாட்டு அகல பாதாளத்துக்கு நேற்று ஒரே நாளில் மட்டும் காலையில் மதுரையிலும் போதைப் பொருள் பறிமுதல் மதியம் உளுந்தூர்பேட்டையில் பள்ளி மாணவர்களுக்கான இனிப்போடு கலந்திருந்த கஞ்சா பொட்டலங்கி பதிவு மாலை சென்னை கொடுகு குப்பை கிடங்கில் கொட்டப்பட்டிருந்த இருந்த போதைப் பொருள் பறிமுதல் என்று தொடர்ச்சியாக போதைப்பொருள் புழக்கம் குறித்த செய்தியில் தான் ஒரே நாளில் மட்டும் நூற்றி எண்பது கோடி ரூபாய் அளவிற்கு போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பது நாம் வாழ்வது தமிழ்நாடா அல்லது போதைப் பொருள் மொத்த விற்பனை கிடங்கா என்ற கேள்வி ஏற்படுகிறது தமிழகத்தில் புழக்கத்தில் உள்ள போதைப் பொருட்கள் கடல் ஆனால் தற்போது பறிமுதல் செய்யப்பட்டுள்ள போதைப்பொருள் கையளவு என பொதுமக்களிடையே அச்சம் ஏற்பட்டுள்ளது போதைப்பொருள் புழக்கத்தையும் இதனையும் தடுக்க நடவடிக்கை எடுக்காமல் கையெட்டி வேடிக்கை பார்த்து சர்வதேச போதைப் பொருள் மாஃபியாவுக்கு கருவியாக இருக்கும் விடியா திமுக ஆட்சி இனியும் தொடர்ந்தால் தமிழ்நாட்டை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியும் நாளை மறுநாள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அனைத்து மாவட்ட தலைநகர்களிலும் இளைஞர்களும் பெண்களும் பொதுமக்களும் ஒன்று கூடி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் நான்காம் தேதி ஆர்ப்பாட்டத்துடன் இது நிற்கப் போவதில்லை இந்த போதைப் பொருள் கும்பல் முழுவதுமாக கைது செய்யப்பட்டு தமிழ்நாட்டில் கடைசி துளி போதைப் பொருள் ஒழியும் வரை எங்களுடைய போராட்டம் நிச்சயம் தொடரும் நான் இப்போது ஒரு தந்தையாக உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்களிடம் பேச விரும்புகிறேன் அறியா வயதில் தெரியாமல் செய்யும் தவறு வாழ்க்கை முழுவதும் சீரழித்து அதனால் நாம் பிள்ளைகளை குறிப்பாக கல்வி படிக்கும் மாணவர்களோ இது போன்ற போதைப் இருந்து காப்பாற்ற வேண்டியது கடமை மாணவர்களும் இளைஞர்களும் போதைப் பொருளுக்கு அடிமையாகாமல் விழிப்புணர் இருக்க வேண்டும் பெற்றோர்கள் அனைவரும் உங்கள் பிள்ளைகளுக்கு இதுபோன்ற போதைப் பொருட்களால் ஏற்படக்கூடிய தீமைகள் பாதிப்புகளை விலக்கிச் சொல்ல வேண்டும் நம் கழகத்தின் மாணவனி இளைஞர்கள் மற்றும் இளமைகள் பாசறை தகவல் தொண்டு தொகுதி சேர்ந்தவர்கள் உங்களை சுற்றி எங்கேயும் இது மாதிரியான போதைப் பொருள் புழக்கம் இருப்பது என்றால் உடனடியாக காவல்துறையிடம் தமிழ்நாடு காவல்துறையின் மீது எனக்கு இன்னும் கொஞ்சம் நம்பிக்கை இருக்கிறது புகார் அளிப்பொருள் அடையாளத்தை பாதுகாத்து போதைப் பொருட்களை ஒழிக்க நீயாவது தீவிரமாக செயல்படுங்கள் என்று காவல்துறை அதிகாரிகளை கூறினார் விடியா திமுக ஆட்சி வந்தபோதே இந்த போதைப்பொருள் புழக்கம் எதையாக இருந்த சமயத்திலேயே நான் தொடர்ந்து எச்சரிக்கிறேன் இன்றைக்கு திமுகவை சேர்ந்த நிர்வாகிகளே டக் மாஃபியாவாக வளர்ந்து இருக்கின்றனர் இன்றைக்கு தமிழ்நாட்டில் ரயில் பெட்டிகள் முதல் கார்பரேஷன் குப்பைகள் வரை எங்கு திரும்பினாலும் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள தமிழ்நாடு மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் உள்ளார்ந்த அக்கறையோடு இதே விஷயம் தமிழர் உருவை காப்போம் தமிழ்நாட்டை போதைப் பொருளிலிருந்து நீப்போம் நன்றி வணக்கம்